இளம் வயதிலேயேஞான கல்வி அவசியம் என்று ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தின் போது சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாவம், புண்ணியம், மறுபிறவி பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசி காவல்துறையில் சிக்கியவர் மகாவிஷ்ணு.
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாணவர்கள் மறுபிறவி பேசுறீங்க. மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இல்ல மறுபிறவி பத்தி பேச
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
வேண்டிய
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி.
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது.
மாற்றுத்திறனாளிகளாக பிறந்தவர்கள் அனைவருமே போன ஜென்மத்தில் அதிக பாவம் செய்தவர்கள் என்று பேசியதற்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் பள்ளி ஆசிரியரை மரியாதை குறைவாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து சைதாப்பேட்டை மற்றும் திருவொற்றியூர் காவல் நிலையங்களில் மகாவிஷ்ணு மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். மாணவர்களிடையே ஆன்மீகம் என்ற பெயரில் மூட நம்பிக்கையை விதைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் சில காலமாக பொதுவெளிகளில் தலை காட்டாமல் இருந்தார் மகாவிஷ்ணு. இந்நிலையில் மற்றொரு கருத்தை கூறி சர்ச்சையை தொடங்கி வைத்திருக்கிறார். கோவையில் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற தைப்பூச சத்சங்க நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணு ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மகாவிஷ்ணு, அறிவியலையும் ஆன்மீக சக்தியையும் இணைத்து பயன்படுத்தினால் மனிதர்களால் எதையும் சாதிக்க முடியும் என்று கூறினார்.
மெய்ஞானத்தையும் மாடர்ன் சைஸையும் இரண்டையும் ஒன்றிணைத்து அற்புதமான, அதாவது இப்போ மனுஷன் எதுக்காக எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம்? மேனிஃபெஸ்ட் பண்ணணும், வேணுங்கிறத ஈஸியாக அச்சீவ் பண்ணணும். அப்போ மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் ஓரளவுக்கு தான் பொருள்களை அடையிறதுக்கு அச்சீவ் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? உயிர் சக்தியாகிய ஆன்மீக சக்தியை, ஆன்ம சக்தியை உடலில் அதிகப்படுத்தும் போது மெடிடேஷன் மூலியமாகவோ தான தர்மங்களின் மூலியமாகவோ இல்லை வந்து நம்ம வேற ஏதாவது ஜீவகாருண்யத்தின் மூலியமாகவோ அதிகப்படுத்தும் போது ஒரு காலகட்டத்திற்கு மேல் என்ன ஆகும்னா, we can achieve anything that we need in this world in a short span of time.
தற்பொழுதைய உலகில் இளம் வயது கல்வியிலேயேஞான கல்வி அவசியம் என்று மகாவிஷ்ணு பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி பருவத்தில் இருந்தே கல்வி, விளையாட்டு இவற்றை கற்றுக் கொடுப்பது போல ஞானத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இளம் வயது கல்வியிலேயேஞான கல்வி ரொம்ப அவசியம் பிரதர். Don't mistake me. எங்கே போனீங்கனாலும் இதுதான். 100% அவர்களுக்கு பொருள் சார்ந்த அறிவு மட்டும் கொடுக்காமல், மார்க் சிஸ்டத்தை அடிப்படையாக மட்டும் வச்சு சொல்லாமல், யார் பெரியவன் யார் சின்னவன்றதை மட்டும் வச்சு போகாமல், யார் பெஸ்ட்டான ரேங்க் வாங்குறாங்க, யார் பெஸ்ட்டு பேச்சு போட்டியில் பேசுகிறாங்கன்றதை மட்டும் போகாமல், கற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை மாதிரி கற்றுக்கொண்டதை மறப்பதிலும் ஒரு ஆனந்தம் இருக்குது, அதையும் சொல்லிக் கொடுக்கணும். அதான் ஞான கல்வி. தினமும் எதையாவது நீங்கள் கற்றுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் அறிவு, கற்றுக்கொண்ட எதையாவது ஒன்றை தினமும் மறந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஞானம். ரெண்டு வேற வேற கான்ட்ராஸ்ட், பட் ரெண்டுமே நம்ம கற்றுக்கணும்.
கடந்த ஆண்டு சர்ச்சையில் சிக்கி காணாமல் போன நீங்கள் பல நாட்கள் கழித்து பொதுவெளியில் வந்திருக்கிறீர்களே என செய்தியாளர் ஒருவர் கேட்டதற்கு பாரதியார் கவிதைகளின் மூலம் பதிலளித்தார்.
பிறகு வந்து இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க சார், அதுக்கு அடுத்து தொடருமா அப்படின்னு?
பிரதர், இதை நான் எப்படி பார்க்குறேன்னா பிரதர், தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக உடன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிடப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கீரை பின்மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் வீழ்வென்று நினைத்தாயன் பாரதியார் சொல்றாரு. இறுதியா என்ன தெரியுமா சொல்றாரு? பேசி ஒன்றும் பயனில்லை, அனுபவத்தால் தெளிந்து உணர்வதே ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு.